இங்கே தான் வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, லேண்ட் பை யூசேஜை எடுத்துருவாங்க அப்படின்றாங்க. எடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து எடுத்துருவாங்க அப்படின்றதுல government will take that, government will run அப்படின்றாங்க. பெனிஃபிட்ஸ் போது சார், இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வஃப் இஷ்யூஸில் வந்து உதாரணத்துக்கு education இல்லை, வெறும் வில் மட்டும்தான் இருக்குது. ஒன்று கவர்மெண்ட்டோட எய்டு, ரெண்டாவது வஃபுடைய சப்போர்ட். இது ரெண்டுமே சேர்ந்து நாங்கள் பயணித்தோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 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 நல்ல ஸ்டேஜுக்கு வரலாம்னு நான் நினைக்கிறேன். பாமர மக்கள் எங்கே பாதிச்சாங்க? அவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் வஃப்லேருந்து இது வரைக்கும் கிடைக்கலையே, எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கலையே. முத்தவல்லிங்க தானே இதை வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க தானே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க தான் வந்து வெயிலில் நிற்கணும். இன்னைக்கு அவங்க காணோம், பாமர மக்கள் இருக்கிறாங்க. ஏழை மக்களை தப்பாக யூஸ் பண்ணுறது வந்து பெரிய தப்பு சார். இதுக்கு வந்து முக்கியமாக எல்லா முத்தவலி முதல்ல வந்து நிற்கணும் சார். ஸோ இந்த ஒரு சட்டம் எடுத்துன்னு வந்தது வந்து ஒரு பெரிய ஒரு லேண்ட்மார்க் டெசிஷன் சார் அது. அன்னைக்கு எல்லாரும் எதிர்த்தாங்க, ஆனால் இன்னைக்கு எதிர்க்கல. இன்னைக்கு எதிர்க்க சொல்லுங்க பார்ப்போம், எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதனால பலன்கள் வந்திருக்குன்னு.
வக்பு சட்டம் அப்படின்றத கொண்டு வந்ததற்கு எதிர்ப்புன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த வக்பு அப்படின்னாலே என்ன சார்?
வக்ஃபுன்னா என்ன சார், அது வந்து எங்களுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் தங்களுடைய சொத்துலேருந்து ஒரு பாகத்தை வந்து தொடர்ந்து அவர் செய்து வந்த நல்ல காரியங்கள் தொடர்ந்து இருக்கிறதுக்காக அந்த சொத்துலேருந்து ஒரு பாகத்தை வந்து வஃப் அப்படின்னா gifted towards the good activities இல்லை ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ்க்காக அதை ஒதுக்கி வைப்பாங்க. அதுதான் வஃப். ஸோ அதுலேருந்து வர வருமானம் வந்து அவர் என்ன சொல்லி போயிருக்கிறாரோ அந்த வில்லு அதுக்கு இதுவாக வந்து அது நடக்கணும். என்ன அவர் சொல்லியிருக்கிறாரோ அந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த வஃப்லேருந்து வருமானத்தை அதுக்கு செலவு செய்யணும் அப்படின்னு. இதுதான் வஃப்.
அல்ல, வக்பு சட்ட திருத்தம் இப்போ கொண்டு வர காரணம் என்ன சார்? ஆல்ரெடி இருந்ததுக்கும் இப்போ கொண்டு வந்ததுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு சார்?
சார், முதல்ல வந்து சேஞ்சுன்றது வந்து ஒரு இன்னோவேட்டபிள், that is permanent. உலகத்தில் எதுவுமே பர்மனெண்ட் இல்லை, சேஞ்சு தான் பர்மனெண்ட். ஸோ அந்த அமெண்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது என்ன நன்மைகள் இருக்குது, அது நாங்கள் எப்படி எதிர்கொள்ளணுன்றது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இதை வந்து நாங்கள் எப்படி பார்க்க போகிறோம், ஒரு சேஞ்ச் வந்திருக்கு, இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதில் எதுனா எங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லையா, ஏன் எங்களுக்கு சாதகம் இல்லை, அதை வந்து சாதகமாக இல்லாததுக்கும் எப்படி நாங்கள் சாதகமாக மாற்றுறோன்றது தான் இப்போ நாங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ இதுல வந்துட்டு அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன எப்படி சார்?
சார், முதல் அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் தடவையாக முஸ்லிம்களில் இருக்கிற எல்லா பிரிவுகளையும் சேர்த்து ஒரு வஃப் போர்ட்லேயே எடுத்துன்னு வந்துட்டாங்க. அது ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இதுக்கு முன்ன வந்து பௌரா, ஆகா கானி, வேறு பிற்பட்டவங்கெல்லாம் இல்லை. இன்றைக்கி எல்லாரும் வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு நான் முஸ்லீம்ஸ்களுக்கும் இதில் வந்து சேர்த்துட்டாங்க. So it is good. நாங்கள் என்ன இதில் வந்து இது பண்ணுறோம், எங்களுக்கு வந்து இல்லை நாங்கள் மட்டும் செய்யணும் அப்படின்னு. இதில் என்ன இருக்குது? Everybody can be good, everybody can come in this. ஏன்னா இங்கே நடக்கிறது எல்லாமே நன்மை தான் நடக்க போகுது. நன்மைக்காக தான் இது வந்து ஒரு போர்டில் வந்து ஒரு ரீஅரேஞ்ச்மெண்ட் அமெண்ட் எடுத்துன்னு வந்திருக்காங்கன்னா, let us all do to no gather, there's nothing wrong in that.
இப்போ ஏற்கனவே இருந்ததுலேயும் இப்போ கொண்டு வந்ததுலேயும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு சார்?
சார், ஏற்கனவே இருந்ததுலையும் இப்படியும் டிஃப்ரென்சஸ் இருக்குது சார். சில விஷயங்கள் வந்து உதாரணத்துக்கு அந்த காலத்தில் நீங்கள் 1947 அதுக்கு முன்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா லேண்டுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு மதிப்பே இல்லை. இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எத்தனையோ பேர் வந்து ஒரு பெரிய லேண்டை வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பட்டான்னு போடும்போது கார்பரேஷன்காரங்க வந்து சொல்கிறாங்க, இப்போ நான் கார்பரேஷன் வந்து இப்போது உருவாயிடுச்சு, இப்போ நீங்கள் வந்து இதுக்கு வரி கட்டணும்னு சொல்லும்போது எவ்வளோ வரி கட்டணும்னு கேட்குறாங்க. அப்போ இவ்வளோ வரி கட்டணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ அப்போ என்னுடைய இது மொத்த லேண்ட் என்னுடையது இல்லை, எனக்கு வந்து இவ்வளோ தான் லேண்டு, எனக்கு இவ்வளோ மட்டும் பட்டாவை போட்டு வரியை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி எத்தனையோ பேர் வந்து இடத்த ஒதுக்கி விட்டுருக்காங்க. புரியுதுங்களா? இப்போது கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, இதை சர்வே எடுத்துட்டு இப்போ உங்ககிட்ட இருக்கிற அந்த எல்லா லேண்டோடைய சர்வே எடுத்துட்டு எது எதுக்கு வந்து பேப்பர் இல்லையோ, எது எதுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லையோ, அந்த காலத்துலலாம் சார் யூசேஜ் தான் ஜாஸ்தியாக இருந்தது, டாக்குமெண்டேஷன்லாம் இல்லை. ஒரு மகாராஜா இருக்கும்போது அவர்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குமா? ஒரு நவாபுக்கிட்ட டாக்குமெண்ட் இருந்ததா? அவர் கொடுக்கறது தான் டாக்குமெண்ட். அன்னைக்கு அதுதான் அரசாங்கம். இன்னைக்கு அரசாங்கம் வந்து என்ன அதை திருத்தி பின்ன இவங்களுக்கு டாக்குமெண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் என்னுடைய புரிதல், நான் நினைக்கிறது. இதுதான் வந்து ஒரு விஷயம். இங்கே தான் வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, லேண்ட் பை யூசேஜ் எடுத்துருவாங்க அப்படின்றாங்க. எடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து எடுத்துருவாங்க அப்படின்றதுல government will take that, government will run அப்படின்றாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்ககிட்ட இன்னும் சட்டத்தில் எங்கெங்கேயோ இடம் இருக்குது. அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, இன்ஃபேக்ட் இவங்க இந்த அமெண்ட்மெண்ட்லேயே இன்னொன்று ஒன்று வந்திருக்கு. ஒரு லிட்டிகேஷன் வந்து ஒரு லேண்டுக்கு ஒரு 15 இயர்ஸாக இருந்தால் அந்த லேண்டுக்கு நீங்கள் வந்து by government value you can also give them back so that அந்த லிட்டிகேஷன் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி கூட இருக்குது. ஸோ அதே போல் கவர்மெண்ட் வந்து cannot, they are not going to take over the land, they are only going to prepare the proper document அப்படின்னு தான் என்னுடைய புரிதல் சார் இது வரைக்கும்.
ஸோ வக்புன்றது பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் கொடுத்து சென்ற நிலங்கள்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்துட்டு அப்போ வந்துட்டு ஆதாரங்கள் வந்துட்டு என்னவா சார் இருந்துச்சு அப்போ கொடுத்தவர்களுக்கு?
சார் அப்போ என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நவாப், உதாரணத்துக்கு நவாப் ஃபேமிலிஸ் இருக்குது.
ம்.
அப்போ நவாப் வந்து அவருடைய தம்பிக்கு அவருடைய சொந்தக்காரங்களுக்கு ஒரு நிலத்தை கொடுக்குறார். கொடுக்கும்போது அவர் சொல்கிறார், அந்த நிலம் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போலேருந்து அந்த நிலம் அவங்களுது. அதுதான் வந்து அப்போ இருந்த சட்டம் அதுதான். அந்த சட்டத்தை பிரகாரம் அது எல்லாமே கரெக்டு, புரியுங்களா? இன்னைக்கு சட்டம் மாறி இருக்கு, அமெண்ட்மெண்ட் எடுத்துன்னு வந்திருக்கீங்க. Let's see what it comes. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஸோ அந்த வக்பு சட்ட திருத்தம் மூலம் இஸ்லாமியர்களுக்கு என்ன பயன் இருக்கு சார்? என்ன வந்துட்டு பெனிஃபிட்ஸ் இருக்கு சார்?
பெனிஃபிட்ஸ் போது சார், இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வஃப் இஷ்யூஸில் வந்து உதாரணத்துக்கு education இல்லை, வெறும் வில் மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா education மேலே அந்த அவ்வளோ பெரிய ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லை, புரியுங்களா? ஆனால் இன்னைக்கு கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, முஸ்லிம்ஸ் வந்து education மேலே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ஹெல்த் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, புவர் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த வஃபை செக்ரிகேட் பண்ணிட்டு இதுலேருந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு ரெகுலேஷனுக்கு வந்து அவங்க அவங்க ஒரு ஒரு பங்கு எடுத்து செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு பிகினிங் தான் நான் நினைக்கிறேன் சார். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வெறும் 4 to 5% of the Muslim population வந்து ஹையர் education போகிறாங்க. 100%இல் வெறும் 4 to 5% தான் இன்னைக்கு காமிக்கிற சர்வே அதுதான் காமிக்குது, புரியுங்களா? 25% வந்து குழந்தைங்கள் வந்து 14 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்கள் வந்து ஸ்கூலை விட்டுறாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வறுமை, புரியுங்களா, இது வந்து ரொம்ப இன்னும் பெருகிக்கிட்டே போகுது முஸ்லீம்களில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 38-40% முஸ்லீம்ஸ் வந்து they're coming in the BPL, below poverty லெவலில் வந்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு serious issue, even for the country, even for the community, even for the society. It is a very serious issue because the community which was ruling, the community which was on the top has come down. So அதுக்கு ஒரு முடிவுக்கு எடுத்துகிட்டு வரணும். ஒன்று கவர்மெண்ட்டோட எய்டு, ரெண்டாவது வஃபோடைய சப்போர்ட். இது ரெண்டுமே சேர்ந்து நாங்கள் பயணித்தோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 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 நல்ல ஸ்டேஜுக்கு வரலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அந்த வக்பு சட்ட திருத்தத்துல இஸ்லாமியர்கள் தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த குழுவுல மற்ற மதத்தினரும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்குல்ல சார். இது வந்துட்டு நீங்க வரவேற்கிறீங்களா, எப்படி சார் பார்க்குறீங்க?
கட்டாயமாக வர வைக்கிறேன் சார், அதில் ஒன்றும் தப்பு இல்லை சார்.
ம்.
What is that? நாங்களாம் after all sir, after across the religious line we all are brothers, we all are brother, universal brotherhood, we all are same and specially we are Indians. அதில் என்ன தப்பு இல்லை. இதே நிலைமை தான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹெச்ஆர்என்சிலேயோ இல்லை வேற ஒரு ஹிந்து டெம்பிள்ஸ்லேயோ வரும்னு நான் நம்புகிறேன் சார்.
ம்.
எப்படி வந்து முஸ்லீம் ஸ்கூலில் ஹிந்துஸ் இருப்பாங்களோ அதே போல் ஹிந்துஸோடைய ஆர்கனைசேஷனில் முஸ்லீம்ஸ் வருவாங்க அப்படின்றது நம்பிக்கை இருக்குது.
ஸோ தமிழகத்துல பாமர மக்கள்லாம் இந்த சட்டத்திற்கு எதிராக பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் இறங்கியிருக்காங்களே, இது எப்படி பார்க்கறது சார்?
அது எதுக்கு பண்ணுறாங்க அவங்கன்றது எனக்கும் புரியல சார். நானும் நேற்று எல்லாம் பார்த்தேன், எதுக்கு அவங்க பண்ணுறாங்க. போராட்டம் என்றது அவங்களுடைய உரிமை. ஆனால் யாருடைய உரிமை, யார் பாதிச்சாங்க அவங்க தானே.
ம்.
பாமர மக்கள் எங்கே பாதிச்சாங்க? அவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் வஃப்லேருந்து இது வரைக்கும் கிடைக்கலையே, எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கலையே. முத்தவல்லிங்க தானே இதை வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க தானே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க தான் வந்து வெயிலில் நிற்கணும். இன்னைக்கு அவங்க காணோம், பாமர மக்கள் இருக்கிறாங்க. அது எனக்கு ஒன்றுமே புரியல. இது வந்து எந்த பெனிஃபிட்டுக்காக எந்த லீடர் இதை பண்ணுறாங்கன்றது புரியல. நான் இல்லை ஏதோ ஒன்று கிடைச்சது நம்ம ரோட்டுக்கு வந்துடலான்ட்டு பழக்கமாக போயிடுச்சா என்னன்னு தெரில.
ம்.
ஆனால் இது வந்து ஏழை மக்களை தப்பாக யூஸ் பண்ணுறது வந்து பெரிய தப்பு சார். இதுக்கு வந்து முக்கியமாக எல்லா முத்தவலி முதல்ல வந்து நிற்கணும் சார். இன்னி வரைக்கும் இந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறமா நான் முத்தவல்லி இதெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து போராட்டம் பண்ணதை பார்க்கல சார். பாமர மக்கள் வராங்க, அவங்க எதுக்கு வராங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கப்புறமா பெனிஃபிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்ன எந்த பெனிஃபிட்டும் இல்லை, அது அவங்களுக்கும் தெரியும்.
மக்களுக்கு சென்றடையல, குறிப்பா இஸ்லாமியர் மக்களுக்கு இந்த வக்பு மூலியமா வரக்கூடிய வருமானம் கிடைக்கவில்லை என்றால் அப்புறம் யார் தான் சார் அதை அனுபவிக்கிறாங்க?
இல்லை கிடைக்கலன்னு அப்படியெல்லாம் இல்லை சார்.
ம்.
அது வந்து ஒரு தப்பான முறையில் அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க சார். இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா வந்து ஒரு வாடகை வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால், சரி இந்த 1 லட்ச ரூபா வாடகையை நான் கணக்கில் வாங்கிட்டா நான் கணக்கு நாளைக்கு காமிக்கணும். அதனால் அவன் கடைக்காரங்கிட்டயே சொல்லிடுறான், எனக்கு ஒரு 50 60 எனக்கு தனியாக கொடுத்துரு, உனக்கு ரிசிப்டில் ஒரு 20 30 போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
அதில் அவனுக்கு ஒரு 5-10 ரூபா லாபம் இருக்கிறதுனால அவனும் அதே பண்ணிக்கிட்டு போகிறான். ஆனால் இந்த வருமானம் எல்லா இடத்துலையும் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருமானம் நல்லா வருமானம் எப்படி இன்னைக்கு கமர்ஷியலாக இருக்கோ அப்படி தான் வருது.
ம்.
இப்போ வந்து 12,000 கோடி வரணும் வருஷத்துக்கு, 10,000 கோடி வரணுன்றாங்க.
ம்.
என்ன கேட்டிங்கன்னா அதெல்லாம் வருது, அதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
ஆனால் அது பிளாக்ல போய்கிட்டு இருக்கு.
இல்ல அப்படிதான் வந்து அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு அது சென்றடையாம வந்துட்டு நாங்க ம்.
ஏன் சார் மக்களுக்கு போவோம்? அது அவன் தான் பிளாக்ல வாங்கும்போது மக்களுக்கு எதுக்கு சார் போவோம்?
இப்ப மக்கள் வந்து களத்துல இறங்கி இந்த சட்டத்திற்கு எதிராக வந்துட்டு போராடுறது.
அதுதான் சார், அதுதான் உங்களுக்கு சொன்னேன், எனக்கு தெரியல.
ம்.
அது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது இந்த வஃபால வந்து இவங்க இன்னி வரைக்கும் எந்த பெனிஃபிட்ஸும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை.
ம்.
புரியுங்களா? ஒரு காலேஜ் கட்டுறதோ, ஒரு ஸ்கூல் கட்டுறதோ, இல்லை ஒரு யூனிவர்சிட்டி கட்டுறதோ இன்னி வரைக்கும் வந்து இவங்கெல்லாம் யாருமே அதெல்லாம் பண்ணவே இல்லை.
ம்.
அதனால் மக்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை.
ம்.
So I don't know why it is happening.
இஸ்லாமியர்கள் உள்ள பல மாநிலங்கள்ல இந்த சட்டத்திற்கு எதிராக வந்துட்டு அரசியல் கட்சியினர் செயல்படுறாங்களே.
சார் அரசியல்காரங்க அரசியல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ட்ரிபிள் தலாக் இருந்தது.
ம்.
ட்ரிபிள் தலாக்ல என்ன ஆயிடுச்சு? முதல்ல எல்லாரும் வந்து எதிர்த்துனாங்க, ட்ரிபிள் தலாக் தப்புன்னாங்க. ஆனால் இன்னைக்கு உணர்றாங்க அது சரின்றது.
ம்.
அது வந்து நானே வந்து எத்தனையோ கேசஸ் பார்த்துருக்கேன் சார். வீட்டில் வந்து ஏதோ ஒரு சின்ன தகராறுக்கே வந்து தலாக் தலாக் தலாக்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அது தலாக் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த முடிவுக்கு வந்து அதுக்கு பிறகு சிக்கல்ங்களுக்கு வந்து அப்புறம் வாழ்க்கையே வீணாக போகுது. ஸோ இந்த ஒரு சட்டம் எடுத்துன்னு வந்தது வந்து ஒரு பெரிய ஒரு லேண்ட்மார்க்கு டெசிஷன் சார் அது.
ம்.
அன்றைக்கி எல்லாரும் எதிர்த்தாங்க, ஆனால் இன்னைக்கு எதிர்க்கல. இன்னைக்கு எதிர்க்க சொல்லுங்க பார்ப்போம், எதிர்க்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதனால் பலன்கள் வந்திருக்குன்றது. ஸோ அதனால் வந்து நான் சொல்ல வரதுனால அரசியல்ன்றது உங்களுக்கு தெரியும், எல்லாம் அரசியலில் எது எடுத்துன்னு வந்தாலும் இது தப்புன்னு சொல்லி தானே அரசியல் பண்ணுவாங்க
ஆ. சார். மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய அனைத்து திட்டங்களுமே இங்கே சிறுபான்மைக்கு எதிராக செயல்படுகிறது அப்படின்ற ஒரு தோற்றம் உருவாக காரணம் என்ன சார்?
சார். இப்போது நம்ம இன்ஜினியர் ராஷித்னு சொல்லி ஒருத்தர் வந்து பார்லிமெண்ட்டில் ஸ்பீச் கொடுத்தாரு. அருமையான ஸ்பீச், ஒரு 10 நிமிஷம் ஸ்பீச் இருந்தது. அதில் சொன்னார், ஒருத்தர் வெட்டு கொடுக்குறாரு, இன்னொருத்தர் வந்து அந்த காயத்துக்கு மருந்து போடுறாரு, அவர் வெட்டு கொடுத்து ஓட்டை வாங்குறாரு, இவர் மருந்து போட்டு ஓட்டை வாங்குறாரு அப்படின்றது. இது எல்லாமே ஓட் பேங்க் தான் சார், ஓட் கேம் தான், வேற ஒன்றுமே இல்லை. இது I don't see anything like that.
Sir, இப்போ வக்பு சட்டத்துல குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்துட்டு அந்த குழுவுல பெண்களும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார், இது வந்துட்டு வரவேற்கத்தக்கதா எப்படி சார்?
கட்டாயமாக வர சார்.
ம்.
ரொம்ப இது அப்சல்யூட்லி வெரி வெரி குட் இது அமெண்ட்மெண்ட் சார். இது கட்டாயமாக வந்து தான் ஆகணும்.
ம்.
பெண்கள் இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிறாங்க சார். அவங்கெல்லாம் வந்து அவங்களும் வந்து எல்லா விஷயத்திலும் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லி தேர் ஆல்சோ வில்லிங். அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. இன்ஃபேக்ட் இந்த ரூல் முதல்ல கூட இருந்தது, இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அதனால ரொம்ப நல்லது சார்.
வக்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இங்க இஸ்லாமியர்களுக்கான அந்த அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை வந்துட்டு பாஜக முடக்க நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பக்கம் அரசியலும் செய்யறாங்கல்ல சார், அது சரியா?
சார் அதான் உங்களுக்கு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட சொன்னேன் சார், எந்த சட்டம் கூட இருக்கட்டும் சார், அந்த சட்டத்துக்கு நம்ம முதல்ல புரிதல் வரத்துக்கே ஒரு டைம் ஆகும் சார்.
ம்.
சட்டம் இப்போ தான் சார் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் பெரிய பெரிய லாயருங்களாம் அந்த சட்டத்தை படித்து இன்னும் புரியாமல் தான் இருப்பாங்க. அது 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 இன்னும் அவங்க வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ ரொம்ப சீக்கிரமாக நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர்றதே தப்பு சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ம்.
ட்ரிபிள் தலாக் இப்போ கூட சொன்னவங்க ட்ரிபிள் தலாக்கு இப்படி தான் முடிவுக்கு வந்தாங்க சார்.
ம்.
ஆனால் அது அது சரியான முடிவு தான்ன்றது இன்னைக்கு வந்து எல்லாரும் உணர்றாங்க.
ம்.
ஸோ அதனால எந்த சட்டத்தையுமே வந்து இமீடியட்லி நீங்கள் வந்து இதை வந்து தப்புன்னு நீங்கள் சொல்கிறதோட அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது இம்ப்ளிமெண்டேஷனில் என்ன செட்பேக் இருக்கு பார்த்துட்டு நம்ம முடிவு எடுக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன் சார்.
ம். சார், இப்போ இஸ்லாமியர்கள் நாங்க தான் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சில அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா இதற்கு வந்துட்டு
சார் யாருமே யாருக்குமே பாதுகாவலர் இல்லை சார்.
ம்.
உங்களுக்கும் யாரும் பாதுகாவலர் எனக்கும் இல்லை, எல்லாரும் கடவுள் தான் சார்.
ம்.
யாருமே அப்படி எல்லாம் சொல்கிறதே தப்பு சார்.
ம்.
மேலே இருக்கிற இறைவன் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு
ஆர்டிகல் 370 கொண்டு வந்ததுனால பார்த்தீங்கன்னா காஷ்மீரே அமைதி பூங்காவா இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முன்னதாக அந்த நக்சலைட் எல்லாம் இருந்ததுக்கு காரணம் ஒரு சில குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் தான் இருந்ததா வந்து சொல்லப்படுகிறது சார். இப்போ காஷ்மீரோட நிலைமை எப்படி இருக்கு? குறிப்பா அங்க கூடிய இஸ்லாமியர்கள் பாதுகாப்பு எப்படி சார் இருக்கு?
சார். தெரியல, நான் உங்களுக்கு சின்ன ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
ம்.
நான் இது வரைக்கும் காஷ்மீர் போகலை.
ம்.
ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமையை பார்த்துட்டு நம்ம குடும்பத்தோட போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 ஆசை வருது. அது இதுதான் வந்து அந்த 370க்கு உள்ள பதில் நான் சொல்லுவேன்.
ம்.
இதுதான் அதுக்கு பதில். இன்னைக்கு நான் என்ன பார்க்குறேன்னா, tourist are going there very happy. இல்லைன்னா அந்த காலத்தில் அதுக்கு முன்னெல்லாம் வந்து டூரிஸ்ட் போகிறதுக்கே பயப்பட்டாங்க சார். போனாலே எதனா ஒரு நிகழ்வாயிருது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போ கூட சமீபத்தில் கூட அந்த இப்போ சம்மர் சீசன் வேறு, எல்லா குடும்பத்தோடு போகிறாங்க, பார்க்குறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. வீட்லேயும் சொல்லிட்டு இருந்தேன், வாங்க போகலாம், நம்ம இப்போ நம்ம கட்டாயமாக போகலாம். ஏன்னா முதல்ல போகிறதுக்கு பயந்துட்டு இருந்தோம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து அது என்ன சொல்கிறது, we are willing to go there. In fact Kashmir வேர்ல்ட்லேயே வந்து அருமையான ஒரு ஹில் ஸ்டேஷன் சொன்னீங்கன்னா அதுதான் அருமையான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து அதை பீட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. சுவிட்சர்லாண்ட் சொல்லுவாங்க, சுவிட்சர்லாண்ட் கூட இல்லை. Kashmir is so beautiful. So இன்றைக்கி வந்து நம்ம போகிறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்குது, ரொம்ப நல்லா இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்குது சார். அங்கே நானும் எத்தனையோ பேர்கிட்ட கேட்டேன், they're all very happy.
ம். இப்போ அந்த பயங்கரவாதம், தீவிரவாதம்ன்றது குறைஞ்சிருக்கா சார் அங்க?
இப்போ இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வந்துச்சு அப்படின்னு தான் எனக்கு வர தகவல்கள் சார்.
ம்.
இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அங்கே வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி தகவல்கள். எந்த ஒரு இதுவும் நான் இது வரைக்கும் கேள்விப்படல சார்.
இல்ல அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் பார்த்தீங்கன்னா, அதற்கு வந்துட்டு உறுதிப்படுத்துகிறார்கள்.
இல்லை சார், அது எல்லாமே பாலிட்டிக்ஸு, கிராஸ் பார்டர் பாலிட்டிக்ஸு, இந்த பாலிட்டிக்ஸ், அந்த எல்லா அரசியலாளர்கள் தான் சார் ஆகிட்டு இருக்கு. வேற மக்களுக்குள்ள நான் இப்போ கூட காஷ்மீர் இதெல்லாம் பார்க்குறேன், ரொம்ப அருமையான ஆளுங்க sir. Very very humble, very welcoming people. இன்னைக்கு ஏன் டூரிஸ்ட் எல்லாம் அங்கே போய் சந்தோஷமாக வராங்கன்னா அங்கே உள்ள மக்களால். அந்த மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு welcome கொடுக்குறாங்க, ரொம்ப நல்லா சர்வ் பண்ணுறாங்க. போகிறவங்கெல்லாம் சந்தோஷமாக திரும்பி வரான். மற்றதெல்லாம் வந்து அரசியல் தான் சார் அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
சார், இந்த குடியுரிமை சட்ட திருத்தமும் பார்த்தீங்கன்னா, அறிமுகப்படுத்திய போதே வந்துட்டு இங்க ஒரு எதிர்ப்புன்றது இருந்துச்சு. இஸ்லாமியர்கள்லாம் நாட்டை விட்டு வெளியில ஏத்துருவாங்க அப்படின்ற மாரி.
இல்லை, ஹோம் மினிஸ்டர் இப்போ கூட பார்லிமெண்ட்ல சொன்னார், ஒருத்தனை காட்டுங்க நாங்கள் வெளில அனுப்பிச்சதுக்குன்ட்டு. நான் அப்போ கூட சொன்னேன், இதுக்கெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க. அது ஏதோ ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்லேருந்து வராங்க, அவங்களுக்காக வந்து இந்த சட்டத்திற்குனா நல்லது தாங்கன்றேன். நீங்கள் ஆப்கானிஸ்தான்லாம் பார்த்தீங்கன்னா தாலிபான் தான் சார் இருக்கிறான், மோசமான ஆட்கள் தான் சார் இருக்கிறாங்க. நீங்கள் பாகிஸ்தானோட நிலைமை பாருங்க, மோசமான நிலைமை சார். அவங்கெல்லாம் இங்கே வந்து என்ன சார் பண்ண போகிறாங்க? அது இல்லாதது ரொம்ப நன்மை அப்படின்ற. அவங்கெல்லாம் இங்கே வர்றது எங்களுக்கு டெஃபினெட்லி கெடுதல், அவங்க வராதது எங்களுக்கு ரொம்ப நல்லது சார்.